ஆனி முகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து உன் அண்ணன் நமக்கு கலங்கலத்தோட தயாரா இல்லை அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ உன் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும் தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி எல்லாம் மாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டு வரட்டும் ஓடி ஓடி உளைக்கணே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் அன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆறுது பிச்சக்காரன் ஆடி பாடி நடிக்கணே சச்சி இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊர்க்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார்தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை போடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னேன் எப்படி காரணம் சொல்லு போட முடியாதா போட முடியாதாரா டென்ஷன் ஆகாத எங்களை மாதிரி அஞ்சு பத்து சம்பாதிக்கிறவங்கள அஞ்சு கோடி பத்து கோடின்னு ஆசை கமிச்சு எங்களை கையேன்ற நிலைமைக்கு கொண்டாந்து விட்டது உங்கள மாதிரி லாட்ரி சீட்டு விற்கிறவங்க தான் நான் சொன்னேன் கதாருமும் தலை காக்கும் தக்க சாமியத்தில் உயிர் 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 காக்கும் நீங்க நல்லா இருக்கணும் சாமி நீங்க நல்லா இருக்கணும் தேங்க் யூ படுத அய்யய்யோ போலீஸா என்ன கிளவுயா என்னாச்சி

இவர் உனக்கு அப்பாங்கும் போது எனக்கு நீ என்னென்ன ஆகக்கூடாதா பிரிச்சு பேச்சுனா காட்டி கொடுத்துருவேன் அண்ணா நம்ம ரெண்டு பேர்த்தை அனாதையு நம்ம அப்பா போயிட்டாரு அண்ணா சித்தப்பா அரசி ஒரு கோடி எங்களுக்கே பத்தாது உனக்கு வர பங்கா ஓரமா உட்காரையில நசிக்கிருவா அண்ணடா இங்க ஒப்பாரி வச்சுட்டு இங்க கீழே விழுந்து இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன் அரியா ஏன்டா

உனக்கு என்னவா நடிக்க சொல்லி கொடுத்த அத சொல்லு சொல்றேன் நான் போஸ்ட்மேன் மாதிரி நடிச்சி நீங்க கொடுத்த அந்த டுபாகூர் லெட்டர் சிங்கப்பூர்ல இருந்து உங்க அப்பா அம்ச்சாரு அப்படின் சொல்லி கடைக்கு முன்னாடி நாலு பேர் பாக்கும்போது கொடுக்கணும் அவ்வளவுதானே அப்புறம் உங்க அப்பா மாதிரி நடிச்சி பல கோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கற மாதிரி பாக்குறவங்கள நம்ப வைக்கணும் கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற இந்த தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஓட்னாக்கு பின்னால பொதரக்குள்ள எந்திரச்சு வந்த மாதிரி இருக்கும் அத பார்த்து நீயே பயந்து ஓடிராத

பார்பர் ஷாப்ல இருந்து பாதி ஷேவிங்ல ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க டேய்டா நான் கேக்குறேன் ஏப்பா யார்பா பேசுறீங்க ஏப்பா இங்க வேளங்கிறது யார் வேளங்கிறது நான்தான் அட பாவி யார் நானா ஏண்டா வேளா பெத்த அப்பட பாத்து யார் நீ டேய் வேளா நான் உங்கப்பா உங்க அப்பா நான் தான் உங்க அப்பா நான் தான் உங்க அப்பாவா என்னால நம்ப முடியாதியா ஆமாடா வேளா அந்த பெருமாள் கோயில் சத்தியமா பெருமாள் கோயிலா அந்த அப்பா உன்னை பத்து மாசம் சுமந்து பெக்க வச்சு அப்பா நான் தான்

அதெல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறமா கட்டி பிடிங்கன்னு யாரா வர்றான் இதே யாராவது வர்றாங்க பாப்பமே வர்றான் ஊரத்த வர்றான் அவசரப்படாத வர்றவரை விசாரிப்போம் இங்க உயர் திரு பாலங்கர் யாருங்க நான் தாங்க உங்களுக்கு சிங்கப்பூர்ல இருந்து நிஜமாவே ஒரு லெட்டர் வந்திருக்கு ஆஹ் நிஜமாவே வா அம்சா மை சிங்கப்பூர் உங்க கையால ஓபன் பண்ணி படிங்க என்ன என்ன பண்ண போற படிப்பு அன்புள்ள குழந்தை உள்ளம் கொண்ட மகனுக்கு சிங்கப்பூரிலே மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பாவாகியே நான் எழுதுவது நீ இந்தியாவில் ஒரு லாட்ரி கடைக்கு பக்கத்தில் லாண்ட்ரி கடை வைத்துக்கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அலைகிறாய் என்று கேள்விப்பட்டேன் ரெட்ட கண்ணீரும் வடித்தேன் இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விட மகனே இப்படி பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பா அப்பா அப்பாஸ்வரன் கூட்டு வரப்பா பேரை சேர்த்துமா நீங்களை நம்பி வந்து செருப்பா நடிக்கணும் பிச்சை காரனை வச்சு டிராமா மறுபடியும் சொல்றேன் காரு பணம் பங்களா நகை ரெண்டு பேர்ல யார் முதல்ல சம்பாதிக்கிறீங்களோ அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்க ஆமா இந்த செட்டப்புக்கு உனக்கு எவ்வளவு செலவாச்சு உனக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லு டாடி மீச டிப்பன் செலவெல்லாம் சேர்த்து ஐநூறு ரூபா எனக்கு ஒரு கிளாஸ் நீர் மூறு வாங்கி கொடுத்துட்டு ஐநூத்தி ஐம்பது கையில வாங்கிட்டு போயிட்டான் ஓகே ஹலோ ஜாம்

அண்ணன் ஒரு கோவில் என்றால் ஒரு தெய்வம் என்றோ